Hello friends, good morning. Be brave and be positive. இன்றைக்கி நவராத்திரி டே ஒன் இல்லைங்களா? நவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டா சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். Day one to ten Dussehra அப்படின்னு சொல்லுவோம் இதை. நம்ம பத்து நாள் கொண்டாடப்படுவோம், ஓகேங்களா? வந்துட்டு நவராத்திரி எதுக்கு உருவாச்சு அப்படின்னாக்கா, இப்போ வந்துட்டு மகிஷாசூரன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருக்கான் இல்லைங்களா? அவனை துர்காதேவி அழிக்கிற ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம வந்து ம நவராத்திரி தசரா அப்படின்னு கொண்டாடுறோம். ஸோ பிரம்மா வந்து மகிஷாசுரனுக்கு வந்து ஒரு வரத்தை கொடுத்துருவார். என்னென்னா, உன்னை யாராலையுமே வந்து அழிக்க முடியாது, அப்படியே அழித்தாலும் உன்னை வந்து ஒரு பெண் தான் வந்து அழிப்பாங்க அப்படின்ற ஒரு வரத்தை கொடுத்துருவாரு. அவன் அதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு பூமியில் பூலோகத்தில் வந்து எல்லா நல்ல மனுஷங்களையும் வந்து துன்புறுத்தி அதனால் அவன் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். அதை அந்த வரத்தை அடித்து அந்த பிரம்மாவுக்கே ரொம்ப கோபம் வந்துடும். அதனால் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, ஒரு பெண் தெய்வத்தை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டவங்க தான் நம்ம துர்காதேவி. ஸோ அதை வந்து யார் யார் சேர்ந்து உருவாக்குவாங்க அப்படின்னாக்கா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே சேர்ந்து, பிரம்மனும் சேர்ந்து உருவாக்கப்படுவார் படுவாங்க துர்காதேவி. ஸோ இவங்க வந்து பத்து நாள் வந்து அவன் கூட போரிடுவாங்க, மகிஷாசூரன் கூட துர்காதேவி. அப்போ அவங்கள துர்காதேவியை வந்து இவன் வந்து குழப்பி விடுறதுக்காக என்ன பண்ணுவான், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வடிவம் எடுத்துருவான். ஸோ அதனால் வந்து அந்த லாஸ்ட்டாக அவன் அழிக்கப்படும் போது அவன் எந்த வடிவத்தில் இருப்பான் அப்படின்னாக்கா, எருமை வடிவத்தில் இருப்பான். அந்த வடிவத்தில் இருக்கும்பொழுது தான் துர்காதேவி வந்து மகிஷாசுரனை வந்து அழிச்சிடுவாங்க. ஸோ that அதுதான் கடைசி நாளாக கொண்டாடப்படுது. ஸோ இந்த மாதிரி உருவான ஒரு கதை தான் து த நவராத்திரியாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், தசரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து சுருக்கமாக நான் இந்த வீடியோவில் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் அவன் என்னென்ன வடிவம் எடுத்தான், அதை துர்காதேவி அவங்க எப்படியெல்லாம் அவங்கள வந்து கொன்னாங்க, பிரம்மா வந்து எதுக்கு அவன் அவனுக்கு அழியா வரம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்டாக டே டூலேருந்து டே நைன் வரைக்கும், டே டென் வரைக்குமே நான் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ வந்து சிம்பிளாக அதோட சுருக்கமான ஒரு நவராத்திரினா என்ன, அதை எதுக்கு செலப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு மட்டும் நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ that இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு கண்டிப்பாக டே டூவில் நான் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு நவராத்திரியை பற்றி சொல்கிறேன், ஓகேங்களா? நார்த் சைட்லாம் இது வந்து ரொம்ப பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதனால தான் நான் இதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? Spread positivity. கோலம்லாம் வந்து நல்லா போடுவாங்க அவங்க, நல்லா அழகாக போட்டு அந்த ஒரு ஒரு பிரசாதம் ஒரு ஒரு நாளைக்கும் வச்சு படைப்பாங்க. ஸோ that யார் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம்.